Hello friends, welcome to எங்கள் வீட்டு கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பழைய சாதம் வந்து மீதமாயிருச்சுங்க. அதை என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. இந்த பழைய சாதத்தை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ஒரு மிக்சி ஜார் ஃபுல்லும் வந்து பழைய சாதம் இருக்குது. காரத்துக்கு வந்து நாலு வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. சாதத்தில் போடுற நீங்கள் உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து கால் டீஸ்பூன் வந்து உப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த சாதத்து கூடவே சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் வந்து நம்ம பழைய சாதங்கிறதுனால கிருமி நாசினி வந்து மஞ்சத்தூள் வந்து, அதனால நீங்கள் பழைய சாதத்தில் மஞ்சத்தூள் போட்டு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அதில் வந்து வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பாருங்கள், பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை மல்லித்தழை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாதத்தில் சேர்த்துடலாம். வரமிளகா ஜீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா சூப்பராக இந்த இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடகம் வந்து நல்லா சூப்பராக வரும். வரமிளகா போட்டு அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடகம். இது வந்து நீங்கள் சோத்து வடகம்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வெங்காய பக்கோடா மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. தாளிப்பு பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை மல்லித்தழை இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆக்கிராதீங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு போதும். இந்த அளவு வதங்கினா தான் நமக்கு காயிறதுக்கு வெங்காயம் வந்து நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இதை நல்லா அப்படி இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து காய வச்சிடலாம். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் வந்து அப்படியே டைரெக்டாக எண்ணெய் ஊற்றி அப்படியே கூட நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பக்கோடா மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படியே திரும்ப திரும்ப நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
வடகம் போடுறதுக்கு நல்லா மிக்சர்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு பிளேட்டை எடுத்து அதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் விட்டு நல்லா தடவிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நான் தடவி இருக்கேன்னு. ஏன்னா பழைய சாதங்கிறதுனால வந்து டக்குன்னு வந்து பிச்சுக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஆயில் தடவிக்கிட்டு உருட்டி வச்சு காய வச்சிங்கன்னா உடனே டக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டு வந்துடும். ரெண்டு பிளேட் ஃபுல்லு வந்து வடகம் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நல்லா சுள்ளுன்னு அடிக்குதில்ல வெயில், அதில் கொண்டு வந்து வச்சுருங்க. இதை வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து இது மூணு நாள் வைங்க போதும், அதுக்கு மேலே வந்து வைக்க வேணாம். மூணு நாள் நல்லா அதிகமான வெயில் அடிக்கிற டைமில் வந்து மூணு நாள் வச்சுட்டு எடுத்து உடனே வறுத்து சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் வீட்டு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.